நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். ஒரு லீவுக்காக pondicherry சுற்றி பார்க்கலாம். நல்ல பீச்சஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் பீச்சஸை பார்க்கலாம். சர்ச் நிறைய இருக்குது. ஸோ சர்ச்சஸை பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். pondicherry ஒரு நல்ல இடம். இன்னும் இந்த தடவை நல்ல கிளைமேட் வேறு, மழையும் இல்லை வெயிலும் இல்லை, நல்ல சூப்பரான கிளைமேட். அதனால் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
Tourism தான். இங்கே பீச்சு ரெண்டு மூணு பீச் இருக்குது. ராக் பீச்சுன்னு ஒன்று இருக்குது. அந்தந்த மரீனா பீச்சுன்னு ஒன்று இருக்குது. அந்தாண்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் போனால் ஒரு பீச் இருக்குது. வேற என்ன கோயில், மணக்குள விநாயகர் கோயில் ஃபேமஸ்ஸு. ஆசிரமம், அரவிந்தர் ஆசிரமம் அது கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. நிறைய டூரிசம் பிளேஸ் நிறையா தான் இருக்குது. ஸோ இந்த சுண்ணாம்பார் போட் ஹவுஸ்ன்னு ஒன்று இருக்குது.
pondicherry நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து கடல் எல்லாம் நல்லா இருக்குது. இங்கே கோயில் இருக்குது. எல்லாமே வந்து மக்கள் வந்து டெய்லி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து தேனி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். கடல் ஷாப்பிங் எல்லாம் போய் பார்த்து வந்தோம். நேரு ஸ்ட்ரீட் நல்லா இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு நல்லா நல்லா இருக்குது. எல்லாம் தேனி மாவட்டத்தில் கிடைக்கிற காட்டிலும் இங்கே பாண்டிச்சேரியில் வந்து எல்லாமே நல்லா கிடைக்குது. நல்லா எல்லாம் அங்கனங்கன எல்லாமே நல்லாவே இருக்குது.
பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ்ஃபுல் சிட்டி. இங்கே பிள்ளையார் கோயில், மணக்குள விநாயகர் கோயில் ஃபேமஸ் பாண்டிச்சேரியிலேயே. ஆசிரமம், அரவிந்த் ஆசிரமம். அடுத்தது ஹோட்டல்லாம் என்ன ஃபுட்டு சாப்பிட்றதுலாம் ப்ரிப்ரேஷன் நல்லாயிருக்கும், நல்லாவே இதுவாக இருக்கும். பீச்சு பொதுவாக வெளியூர்லேருந்து வர மக்களுக்கெல்லாம் பாண்டிச்சேரியில் உள்ள பீச்சு வந்து ஒரு பொழுது ஒரு ஆரோவில் நியர்பை ஆரோவில் இருக்குங்க. ஆரோவில் போய் போவாங்க. ஆரோவிலில் பார்க்குற மாதிரி இருக்கும் எல்லா இடமும்.
நான் வந்துட்டு கேரளாலேருந்து வந்திருக்கேன். இங்கே ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக வந்தேன் எம்ஆர்எஃப்ல. இப்போ ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. ஆக்சுவலாக வந்துட்டு pondicherry வந்து ஒரு சூப்பரான ஏரியா. டூரிஸ்ட் பிளேஸ்னு விட நிறைய பீச்சஸ் இருக்குது. நமக்கு பர்சனலாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. நான் ரீசெண்டாக வந்துட்டு எங்கே போயிடுச்சுன்னா auroville போயிருக்கு. அது வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. அங்கே ஒரு வாட்டி நம்ம போயே ஆகணும். இங்கே pondicherry வர எல்லாரும் வந்துட்டு auroville சுற்றி பார்க்கணும்னு தான் நான் சொல்லணும். அவரு.
அதோட நானும் வந்து கேரளா தான், எங்கள் திருச்சூரில். இங்கே நானும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் எம்ஆர்எஃப் டயர்ஸில். இங்கே வந்துல எனக்கு வந்து சாதனா ஃபாரஸ்ட் கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருக்கு. ஒரு 3 டேஸ் பிளான் நல்லா இருக்கும். அங்கே வந்து அங்கேயே ஸ்டே பண்ணி எல்லாம் செக் பண்ணுறதுக்கெல்லாம் நான் வந்து அதுவும் கொஞ்சம் நல்லா சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே.
ஃபுட்டு ஏதாவது இங்கே புதுசாக ட்ரை பண்ணி?
இங்கே ஃபுட்டு வந்து பேன் கேக் சொல்லி ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நல்லா இருக்கு. அது கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே வந்து சாப்பிட்டேன்.
பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா சண்டே பஜார் இருக்குது, ரொம்ப ஸ்பெஷல். ஒன்லி ஆன் சண்டே மட்டும்தான் நிறைய வெரைட்டி ஆஃப் ஷாப்ஸ் இருக்கும். And Rock Beach very special, Marina beach, நிறைய ஸ்பெஷல் இருக்குது, வந்து என்ஜாய் பண்ணுங்க. ராக் பீச் இருக்கு, rock beach sir, Marina beach இருக்குது, அப்புறம் paradise beach இருக்குது, ஆரோவில் இருக்குது. அங்கே ஆரோவில்லையே பார்த்தீங்கன்னா குளோபல் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் யா that's MG ரோட்ல நிறைய ஷாப் இருக்கு சார். பாரடைஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் ஷாப் இருக்கு, அங்கே நிறைய வெரைட்டி வெரைட்டி ஐட்டம்ஸ் கிடைக்கும். அண்ட் இங்கே ரோட் ஷாப் இருக்கு சார். இங்கே நம்ம மெரினா பீச் கிட்டேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோட் ஷாப்ஸ் இருக்கும். அப்புறம் ராக் பீச்சில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபியூ டிஸ்டன்ஸ் இங்கே நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்தில் நிறைய ஷாப்ஸ் இருக்கும், ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், அங்கே நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. Thank you.
பாண்டிச்சேரியில் இப்போ ஸ்பெஷலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ பீச் மட்டும் தான். ராக் பீச்சு இப்போது மெரினா ஸ்பெஷலாக திறந்துருக்காங்க. அது இப்போது டூரிஸ்ட்டுக்கு நல்ல பிளேஸாக இருக்குது. அதுக்கு போட் ஹவுஸ் இருக்குது. ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே வேறு எதுவும் இல்லை. ஃபுட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான், நார்மலாக இருக்கிறது.
பாண்டியோட ஸ்பெஷல்ஸ் ஆக்சுவலி இந்த beach, Marina beach and Auroville. Auroville நல்லா இருக்கும், ஒரு நாள் விசிட் பண்ணீங்கன்னா. ஆரோவில்ல வந்து அந்த இன்னர் சேம்பர்லாம் இருக்கும், நீங்கள் புக் பண்ணிட்டு போகலாம் வெப்சைட்ல பார்த்துட்டு. அரிக்கமேடு, அதான் இதெல்லாம் ஸ்பெஷல் பாண்டி ஃபுட்டு. அதான் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ்னா இங்கே உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் ஃபேமஸ். அப்புறம் காமாட்சி ரெஸ்டாரண்ட் இங்கே ஒரு இருக்குது, அது நல்லா இருக்கும் பிரியாணி.
வந்திருக்கேங்க. நான் வந்து இப்போ 2 டேஸ் ஆகுது. Pondicherry ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் வந்தோம். ஸோ நம்ம பார்த்த மாதிரி நல்லா இருக்குது pondicherry பீச்சு உங்களுக்கு எல்லாமே பார்த்தோம். என்ன ஸ்பெஷல்னா பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து மெயின் அந்த யூடியூப் சேனலை பார்த்து பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க வந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நிறைய பிரியாணி நிறைய கடையை பார்த்தோம். 2 டேஸ் நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பீச்சை பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நானும் ஒய்ஃப் குழந்தைலாம் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் இருப்போம். இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு கிளம்பான்ட்டு இருக்கோம். ஃபேமிலியாக வந்திருக்காங்க.
பாண்டிச்சேரின்றதுங்க யூனியன் டெரிட்டரி. இங்கே வந்து பிரெஞ்சு கலாச்சாரத்தோட மக்கள் வாழறாங்க. அதனால் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இங்கே எல்லாமே. இப்போ நீங்கள் பாண்டிச்சேரி தான் தமிழ்நாட்டில் வாங்குறதோட இங்கே எல்லாமே கம்மியாக விலை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆல்கஹால்லேருந்து ஃபுட்டு முதல் கொண்டு இங்கே வந்து ஒருத்தர் 100 ரூபாயில இருந்தால் ஒருத்தர் வாழ்ந்துடலாம். நடையோட கொண்டு இப்போ நல்லபடியாக செய்வாங்க, நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். மற்றபடி சுற்றுலா ஏரியா pondicherry.
Pondicherry கடற்கரை பீச் இருக்குது. அந்தாண்ட வந்து போனீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா ஆரோவில் இருக்குது. அப்புறம் வேறு என்ன, ஒரு டூரிஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ். இதான் ஜாலியாக வாழ்க்கையை போக்கணும்னா பாண்டிக்கு வந்துட வேண்டியதுதான்.
Pondicherry பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வாழ்ந்த பூமி. பல சித்தர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதனால இங்க ஒரு அமைதி பூங்காவாக திகழுது. அதே நேரத்தில் இங்கே இயற்கை காட்சியெல்லாம் அதிகமாக இருக்கும். இயற்கை குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறையா பீச்செல்லாம் நல்லா இருக்கும். ஃபாரினர்ஸுக்கு நிறையா டூர் இங்கே வராங்க. அதனால சொல்ல போனால் ஆன்மீக பூமி ப்ளஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள்கிட்ட ஒரு யூனிட்டி ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்கு. குறிப்பாக இங்கே பக்கத்துலேயே, Pondicherry பக்கத்துலேயே வந்து இன்டர்நேஷ்னல் ஆரோவில்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சிட்டி இருக்கு. இதில் 158 நாடுகள் வந்து இதில் வசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஃபேமஸ் சிட்டியாக இருக்கு. கிராமப்புறமும் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இங்கே Pondicherry பொறுத்த வரைக்கும் கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இயற்கை தானியெல்லாம் விளைவிக்கிறாங்க. குறிப்பாக தானியங்கள்னு சொன்னோம்ல, கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, இது மாதிரி இயற்கை நிறைய பொருட்கள்லாம் விளைவிக்கிறாங்க. அதே மாதிரி படிப்புக்கு ஏற்ற ஊராகவும் இருக்கு. கவர்மெண்ட் இங்கே நிறையா வந்து டாக்டர், இன்ஜினியர் போன்ற ஹையர் ஸ்டடிகள்லாம் நிறையா ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்கறதுனால மக்கள் வந்து நிறைய பேர் இங்கே வந்து படிக்கிறாங்க. குறிப்பாக அண்டை மாநிலத்திலேருந்து நிறைய பேர் வந்து இங்கே வீடு எடுத்து தங்கியே பசங்களை வந்து ஹையர் ஸ்டடி படிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே மிக பிரபலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பூங்காவுக்கு எடுத்துக்காட்டாக மணக்குள விநாயகர் இருக்கு. அது வந்து குறிப்பாக பல மாநிலத்தும் வந்து இங்கே மக்கள் வந்து அதை கண்டுகளிக்கிறாங்க. அது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக விளங்குது பாண்டிச்சேரியில். அதே மாதிரி இங்கே நிறையா பீச் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நோனாங்குப்பத்தில் மிகப்பெரிய ஒரு பீச் இருக்கு. அதே மாதிரி மெரினா பீச்னு ஒன்று பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய லெவலில் இருக்கு. மக்கள் பொழுதுபோக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு தலமாக இது விளங்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நகரந்து பாண்டிக்கு வர்றாங்க. வந்து ஒற்றுமையிலும் ஒற்றுமை காண்பது மாதிரி நிறைய பேர் ஒரு யூனிட்டியாக இருக்காங்க. எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. மதத்தால் இனத்தால் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் அமைதியாக வாழ்றாங்க. அதனால எல்லா வகையிலும் ஒரு மக்களுக்கு ஒரு வாழ்க்கை தரத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த புதிய மாநிலம் விளங்குகிறது.
No, Pondicherry. We are coming from Hyderabad. Yes, I really like the vibe of Pondicherry. So I would recommend everybody to come here and visit Pondicherry. Thank you.
No, we are from Hyderabad. It's a very good place. Because from many years we want to visit Pondicherry. From mouth talk of people, we listen so many things about Pondicherry. It's a very nice sea beach and a very clean sea beach, and the city is very good. The people are also very good here.
But the food are very overally food are very tasty.
Foods on banana leaves.
Yeah.
Foods on banana leaves is really amazing. So I think we went to what that hotel? Kamtechi non-veg restaurants. That is really a good restaurant. We like it. Yes, that the pain point was we wait still 30 to 40 minutes, but the ultimate result was the food was awesome really.
நான் செஞ்சி தான், பக்கத்தில் தான் செஞ்சி. நான் என்னோட தங்கச்சி வீடு இங்கே இருக்குது, தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன்.
இங்க என்னென்ன பிளேஸ் சுத்தி பார்த்துருக்கீங்க?
இங்கே பீச்சுக்கு வந்திருப்பேன், பீச்சுக்கு வருவேன். அது இல்லாத ஆரோவில் போவேன். ஆரோவில் போகிறதுக்கு பிடிக்கும். ஆரோவில் அந்த கம்யூனிட்டி பிடிக்கும். கம்யூனிட்டி ஸ்பேஸ், அங்கே ஒர்க் ஷாப்ஸ் நடக்கும். அங்கே அந்த எனர்ஜி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது இல்லாத இந்த இடம் புதுசாக புது ஃபுட்டு ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் சாப்பிட்றது நார்மல் சாப்பிட்றது தான் இங்கே சாப்பிட்றது. ஃபுட்டுங்களா? Wrong person to talk. அப்படி ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, எனக்கு ஞாபகம் வரல.
Okay.
நான் வந்து முத்தியாப்பாளையம் பீச்சில் ஆனால் pondicherry எல்லாமே சுற்றின்னு இருக்கோம். பீச்சு பார்த்தோம். ஆனால் வீடியோ பண்ணுவேன், இந்த மாதிரி பாட்டு பாடுவேன். ஆனால் பீச் பார்த்தா அழகாக இருக்குது. ஆனால் அந்த கோலம்லாம் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. அப்புறம் போட்டியாக வைக்கிறாங்க, நான் மேட்ச் பண்ணுவேன், ட்ராயிங் பண்ணுவேன், எல்லாமே பார்க்குறாங்க. நல்லா சூப்பராக பண்ணுறாங்க அப்படி பார்க்குறாங்க. அது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்க அழகாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஆனால் இந்த பாண்டி நல்லா இருக்குது. Enjoy. Thank you.
Here, like we wanted to visit Sri Aurobindo Ashram and Auroville, and we liked it a lot, both the places. And other than that, we liked the cafes and we chilled out there. Like all the cafes I liked a lot. And yeah, other things he can say. <laughs>
We were aware of the different culture Pondicherry has, so we just wanted to see that the French and the Indian culture that coexist together so beautifully. So we came for that, and I think we are going to come again <laughs> because we couldn't touch everything. So yeah. Yes. So we knew about the French cuisines, but other than that, we tried biryani and Pramakshi at Hotel Kamakshi, which is really good. And I think we really miss out on that in for trying in for rushing for all the French cuisines, we really miss out on the Indian cuisines that Pondicherry serves. So I think that's a must try.
Tindivanam போனோம் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா அப்படியே இவன் வந்து புதுசு, pondicherry பார்த்தது இல்லைன்னா, ஸோ அதனால் அப்படியே pondicherry பார்க்க அப்படியே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரோவில் போனோம். அதுக்கப்புறமா பனானா லீஃப் போய் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போது ஃப்ரெஞ்ச் காலனி பார்த்துட்டு அப்படியே இங்கே rock beach night அப்படியே ரிட்டன் டு சென்னை. ஃபுட்டு இல்லை ப்ரோ, நாங்கள் சென்னையில் என்ன சாப்பிட்டோமோ அதுதான் இங்கேயும் சாப்பிட்டோம்.
வேற எதுவும் பெருசாக எதுவும் சாப்பிட்ட மாதிரி தெரியல எனக்கு. ஃப்ரெஞ்ச் காலனி வந்தோம். இங்கே ஒரு பேக்கரி இருக்குது ஆக்சுவலி. அந்த பேக்கரி வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் பேக்கரி. ஸோ அங்கே மேபி ட்ரை பண்ணால் பண்ணுவோம்.
பாண்டிச்சேரியில் வந்து மெயின் ஸ்பாட்னா ராக் பீச்சு. ஆனால் வந்து எல்லாருக்குமே வந்து ராக் பீச் மட்டும் தான் தெரியும். ஆனால் பீச்லேயே இங்கே வந்து 4 பீச் இருக்கு. பாண்டி மெரினா இருக்கு, ஈடன் பீச் இருக்கு. அதே மாதிரி வந்து காலாப்பட்டு சைடு போனீங்கன்னா அங்கே வந்து செரினிட்டி பீச் இருக்கு. இந்த 3 பீச் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி ராக் பீச் எப்பவுமே கூட்டமாக இருக்கும். இந்த 3 பீச்சில் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு ஷாப்பிங் போகணும்னா வந்து ப்ரொவிடன்ஸ் மால் போகலாம். இன்னும் நீங்கள் பீஸாக வந்து உங்கள் லவ்ட் ஒன்ஸோட ஸ்பெண்ட் பண்ணணும்னா ஆரோவில்ல வந்து ஆரோவில் குளோப் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாது, ஆரோவில்ல வந்து ஒரு பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு, அது ரொம்ப சூப்பராக இருக்கும், அது பார்க்கலாம். அதே மாதிரி பாண்டிச்சேரியில வந்து சீக்கிட்டே இருக்கனால இங்கே சீ ஃபுட் ரொம்ப ஃபேமஸ். இந்த ஃபிஷ் பஜ்ஜி, அந்த fish prawn fry, prawn bonda, அதே மாதிரி இது மக்ரோனி இங்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி மக்ரோனிக்குன்னு ஒரு 4-5 கடை இருக்கு. அங்கெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா லைக் யூனிக்காக இருக்கும் டேஸ்ட்டு, இந்த ஸ்பைசி எல்லாமே நல்லா இருக்கும். அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இங்கே வந்து பாண்டிச்சேரினால ஃப்ரீ அப்போ வந்து பிரிட்டிஷ்ல வந்து டீ கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இந்த பெயிண்டிங்ஸ்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து நிறைய பண்ணலாம். அதே மாதிரி வந்து பீச் மட்டும் தான் இருக்குன்னு கிடையாது பாண்டிச்சேரியில். 2 பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு. அங்கே வந்து ஃபிஷ் அக்வாரியம்லாம் இருக்கும். ஆக்சுவலி அந்த நிறைய ஃபிஷஸ்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க, நிறைய ஃபிஷஸ்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே சின்ன ட்ரெயின்லாம் இருக்கும், அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறமேட்டா வந்து டெம்பிள்ல வந்து மணக்குள விநாயகர் கோயில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி சின்ன கோயில்னாலும் ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காலாப்பட்டுல வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அங்கே ஒரு பிரமிட் டெம்பிள் இருக்கு. பிரமிட் டெம்பிள்ஸ் லைக் பிரமிட் ஷேப்ல இருக்கும். லைக் அது வந்து நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலி. அதை ட்ரை பண்ணலாம் நீங்க. அதே மாதிரி 2-3 போட் ஹவுஸ் இருக்கு. போட் ஹவுஸ்னா அந்த நோனாங்குப்பம் போட் ஹவுஸ்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம். லைக் அது வந்து பாரடைஸ் பீச்ல கூட்டு போவாங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதான் ப்ரோ.
மக்களை சந்திக்கிறது நல்லது தானே. ஏன்னாக்கா மக்கள்கிட்ட இன்னும் வந்து அரசியல் முழுமையாக தெரியாமல் இருக்காங்க, எது அரசியல்னு. அதனால் வந்து இப்போ இருக்கிற அரசியலுக்கும் இவர் பண்ணுற அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இவர் வந்து ஒரு பொதுநலவாதி தானே. அரசியல்ன்றது வந்து இப்போ எல்லாருமே வந்து குடும்ப சொத்தாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, சொத்துக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, பணத்துக்காக. இவர் வந்து மக்களுக்காக அரசியல் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை. மோடி எப்படியோ அது இப்போ தான் சொல்ல முடியும். ஏன்னா இவங்களாம் வந்து சொத்தை வந்து எடுத்துகிட்டு போகிற ஆள் கிடையாது, நாட்டுக்காக உழைச்சிட்டு போகிற ஆள் தான். ஏன்னா சம்பாதிக்கிறதுக்கு 1008 வழி இருக்குது. அந்த மாதிரி சோர்ஸுக்கு இவங்க வரலையே. இதான உண்மை. பார்த்துட்டு தான் இருக்கான்,
2000 கோடி செலவாகுதுன்னாரு.
பார்த்துட்டு தான் இருக்கான். அது
அடுத்து 2000 கோடி, 2000 கோடி தான் செலவாகுதுன்னாரு.
அதான்.
கடைசியில் பார்த்தா 4000 கோடி செலவுன்னு சொல்கிறாங்க. என்ன எது தான் உண்மை எது பொய்ன்னு தெரியலையே. நான் வந்து இப்போ பார்த்தா நான் பிஜேபியில் சேர்ந்துருவேன். நான் ஒன்றும் தப்பு கிடையாது. அதான் இங்கே வந்து எப்படி தெரியல, பாண்டிச்சேரியில் இன்னும் யாரும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி நடவடிக்கை இல்லை. ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் வந்து நல்ல தலைவர்.
ரொம்ப பிடிக்குது எனக்கு.
காரணம் என்ன?
அது நேர்மை தான். நேர்மை எதுலையா இருந்தாலும் நேர்மையாக பேசுகிறாரு, நேர்மையாக நடந்துக்கிறாரு. அது ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இவங்க வேணால் அரசியல்வாதிங்க வேணால் ஏதோ ஒன்று திசை திருப்பி இது பண்ணிடுறாங்க, அரசியல் பண்ணுறதுக்காக ஏதாவது பேசிடுறாங்க. ஆனால் வந்து அதை ஏற்றுக்க முடியாததாக இருக்குது. எல்லாரும் இந்த மாதிரி யோசனை பண்ணுவாங்களான்னு தெரியாது. இவங்க பேசுகிற பேச்சை வச்சு அந்த திராவிட கழகம்னாலே அந்த பொய் பேசியே வந்த ஆளுங்க, நேர்மையாக வந்த ஆளுங்க கிடையாது. ஏதோ ஒன்று கிளப்பி விட்டு ஏதோ ஒன்று பேசுறது. இது இப்போ சென்ட்ரல்லேருந்து வராங்களே, அவர் வந்து ஆஃபீஸர் வந்து நல்லபடியாக தான் சொல்லிட்டு போவார். அரசியல்வாதிங்க அதை வச்சுன்னு பேசுகிறாங்க, நாங்கள் நல்லா பண்ணிட்டோம்னு சொல்லிவிட்டு. அதான் வேற ஒன்றும் இல்லை.